அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் அன்னை பராசக்திக்கு அருளி செய்த ஞான சரநூல் என்கிற ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுவது என்பது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. ஆனால் அதிலே சின்ன சின்ன விளக்கங்களையும் தெளிவாக அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. எப்படி அமர வேண்டும், எந்த வகையிலே பிராணாயாமம் செய்ய வேண்டும், அதற்கு ஏற்ற வேளைகள் என்னென்ன, எந்த வகையான ஆசனங்களிலே அமர வேண்டும் என்பது போன்ற சிறு சிறு குறிப்புகள் மிகப்பெரிய ஆதாயத்தை தரக்கூடியவையாக இருக்கின்றன. கடந்த பதிவிலே தூய வெள்ளை வஸ்திரத்தை விரித்து அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்வது அனைத்திலும் சாலச் சிறந்தது என்பதை பற்றி சிவபெருமான் அன்னை பராசக்திக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலே இந்த வாசி என்று அழைக்கப்படக்கூடிய பிராணாயாம பயிற்சியினுடைய நுணுக்கங்களை பற்றி சிவபெருமான் அன்னை பராசக்திக்கு சொல்லுவதை பார்க்கலாம். மிகவும் பொறுமையாக இந்த பதிவை கேளுங்கள். இடைநிறுத்தி கேட்காமல் முழுமையாக பதிவை கேட்டால் மட்டுமே இதிலே சொல்லியிருக்கக்கூடிய நுணுக்கங்கள் புரிய வரும். சொல்லிய ஆதனங்கள் பல. அவற்றுள் நன்றில் துய்ய பங்கைய ஆதனமாயிருந்து தோன்றும் அல்லல் அறுத்து ஏகமனம் ஆக்கி ஓட்டி ஒட்டியான பந்த பிராணாயாமங்கள் பண்ணி எல்லையிலே உந்தியின் கீழாம் எழுத்தை பற்றி எழுபத்தி ஈராயிர நாடியில் ஈரைந்து நல்லனவாம். அதில் மூன்று நாடி ஓடும் நலம் தரும் பேர் அவ்வெழுத்தை நவ்விப்பாரே. இந்த ஒற்றை பாடலிலேயே முழுமையான யோக நுணுக்கத்தை எம்பெருமான் சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது. பற்பல விதமான ஆசனங்கள் இருக்கின்றன. சுகாசனம், கம்பீராசனம், வீராசனம், அர்த்தபத்மாசனம், பத்மாசனம், வஜ்ராசனம், இப்படி எண்ணற்ற வகையான ஆசன வகைகள் இருக்கின்றன. இந்த ஆசன வகைகளிலே பத்மாசனம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசனம் சாலச் சிறந்தது என்று எம்பெருமான் உமைக்குச் சொல்லுகிறார். காரணம் யாதென்றால், இந்த பத்மாசனம் என்கிற ஆசனத்திலே அமரும் போது சுழுமுனை என்பது சர்வசாதாரணமாக இயக்கத்தை தொடங்கிவிடும். அது காரணமாகவே சுழுமுனை திறப்பிற்கு உதவக்கூடியது என்கிற காரணத்தால் இந்த பத்மாசனத்தை பயன்படுத்தும்படியாக எம்பெருமான் உமைக்குச் சொல்லுகிறார்.
அது மட்டுமல்ல, பத்மாசனத்திலே அமர்ந்திருந்தால் மாத்திரம் யோக சித்தி கிடைத்து விடாது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கையும் ஒன்றாக இணைத்து மனம் என்கிற ஒன்றாக மாற்ற வேண்டும். அதாவது மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி சுழுமுனை மையத்திலே நிலையாக நிற்கும்படியாக செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு ஒட்டியான பந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய பந்தம் உதவியாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். யோகாசன பயிற்சியாளர்களிடத்திலே கேட்டால் இந்த ஒட்டியான பந்தம் என்பதை பற்றி சொல்வார்கள். அதாவது மூச்சுக்காற்றை வெளியே விட்டு அடிவயிற்றை உட்பக்கமாக கொண்டு சென்று முதுகு பக்கமாக வயிற்றின் பகுதியை இழுத்து அமைத்தபடியாக செய்யக்கூடிய மூச்சு பயிற்சிக்கு ஒட்டியான பந்த பிராணாயாமம் என்று பெயர். இந்த மாதிரியான பிராணாயாமத்தை முத்தரை பந்தங்கள் என்கிற வகையிலே குறிப்பிடுகிறார்கள். மூன்று வகையான முத்தரை பந்தங்களை செய்ய வேண்டும். ஒன்று ஒட்டியான பந்தம், அடுத்தது மூலபந்தம், மூன்றாவது ஜலேந்திர பந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூன்று வகையான பந்தங்கள். நம்மிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெறக்கூடியவர்களுக்கு இந்த பந்தங்களை பற்றி சொல்லிக் கொடுத்து வித்தை காட்டிக் கொடுக்கப்படுகிறது என்பதை இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதற்கு அடுத்தபடியாக உந்தியின் கீழே, உந்தி என்று அழைக்கப்படுவது தொப்புள் என்கிற பகுதி. அந்த உந்தியின் கீழே எழுத்தை பற்ற வேண்டும். எந்த எழுத்தை? எழுபத்து ஈராயிரம் நாடிகளிலே பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக மாறும்போது முப்பத்தாறு முப்பத்தாறு ஆயிரமாக பிரிகிறது. இந்த இரண்டும், அதாவது எழுபத்து ஈராயிரம் நாடிகளிலும் செல்லக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் இயக்கத்தை பத்து நாடிகள் கட்டுப்படுத்துகின்றன. இந்த பத்து நாடிகள் எவை எவை என்பதை பற்றி நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் அவற்றின் பெயரை மாத்திரம் இங்கே சொல்லி கடந்து செல்வது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். முறையாக சூரியகலை, சந்திரகலை அல்லது இடகலை, பின்கலை, சுழுமுனை, அத்தி, சிகுவை, அலம்புடை, காந்தாரி, சங்கினி, குரு, இப்படியாக பத்து வகையான நாடிகள் இருக்கின்றன. இந்த பத்து வகையான நாடிகளையும் பற்றி பெரிதாக நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த பத்து நாடிகளும் மூன்று நாடிகளுக்குள்ளே ஒடுக்கம் பெறுகின்றன. அவை இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்று நாடிகள். இந்த மூன்று நாடிகளும் ஒரே ஒரு நாடியிலே ஒடுக்கம் பெறுகிறது. அந்த நாடி சந்திரகலை, அதாவது இடகலை. இந்த பாடல் வரிகளை சரியாக கவனியுங்கள். எழுபத்து ஈராயிரம் நாடியில் ஈரைந்து நல்லன. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடுகளிலே பத்து நாடிகள் தச நாடிகள் நல்லவை. அதிலே மூன்று நாடிகள் மிகவும் ஆற்றல் பொருந்தியவை. அந்த மூன்று நாடிகளிலும் நலம் தரும் பேர் அவ்வெழுத்தை நவ்விப்பாரே. அ என்கிற எழுத்தை குறிக்கக்கூடிய சந்திரகலை என்பது இந்த மூன்று நாடிகளிலும் உயர்ந்தது என்பது பொருளாகிறது. அதாவது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு எழுபத்தி ஈராயிரம் நாடிகளாக சலித்து பத்து நாடிகளால் கட்டுப்படுத்தப்பட்டு அந்த பத்து நாடிகளும் மூன்று நாடுகளுக்குள்ளே ஒடுக்கமாகி மூன்று நாடிகளையும் இயக்கக்கூடிய ஆற்றல் பொருந்திய நாடியாக இடகலை என்கிற சந்திரகலை நாடி இயங்குகிறது என்று சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லுகிறார். எத்தனை நுணுக்கத்தை இந்த ஒரு பாடலிலேயே எம்பெருமான் கொடுத்திருக்கிறார் என்பதை கவனமாக பாருங்கள். நவ்வி விழியாய் இதய மயக்கமலம் தன்னில் நன்றாக அசுவை உயிர் நடக்கும் போதும் செவ்வையுடன் மீளும் போது இருபத்தோராயிரத்து அறுநூறு செப்பில் ஒரு நாள் ஆகும். அவ்வியல் மூலாதாரம் சுவாதிட்டானம் மணிபூரம் அநாகதம் விசுத்தி ஆக்ஞை பவ்வமர யாம் சொல்லும் சரநூல் தன்னை பார்ப்பவரே பராபரத்தின் பயன் பார்ப்பாரே. உமா, நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை சரியாக கவனி. இதயக்கமலம் என்றழைக்கப்படக்கூடிய நவ்வி விழி, அதாவது இரு விழிகளும் இணையக்கூடிய இடமாகிய சுழுமுனை மையம் என்பதே ஹிருதய கமலம் என்கிற ஸ்தானமாகும். அந்த இடத்திலே இருந்து ஜீவசக்தியாகிய வாயு என்பது உடல் முழுவதும் பரவி நடக்கிறது. அப்படி நடக்கக்கூடிய இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது நாள் ஒன்றுக்கு இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களை நடத்துகிறது. ஒரு நாளிலே இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் நடந்தால் அது ஒரு நாள் என்கிற கணக்கை கொடுக்கிறது. இங்கே ஒரு நுணுக்கத்தை நாம் கவனிக்க வேண்டும். சாதாரணமாக சுவாசிக்கக்கூடிய ஒருவன் ஒரு நாளிலே இருபத்தோராயிரத்து அறுநூறு முறை சுவாசம் செய்கிறான். இப்படி சீராக சுவாசம் செய்தால் நூறு ஆண்டுகள் வாழ்வான். இந்த செய்யக்கூடிய சுவாசத்திலே ஓடும்போது, கலவியிலே ஈடுபடும் போது, சண்டையிடும் போது, அதிவேகமாக நடக்கும் போது, புணர்ச்சி செய்யும் போது, பலவிதமான காரியங்களிலே ஈடுபடும் போது, மிக மிக வேகமாக இறைக்கும்படியாக நடக்கும் போது, இந்த காலங்களிலே எல்லாம் சுவாசம் என்பது அதிகமாக செலவழிந்து வீணாகிறது. இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் ஒரு நாள் என்பது கணக்காகிறது. இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களுக்கு பதிலாக உங்களுடைய ஒரு நாளிலே நீங்கள் இன்னமும் அதிகப்படியாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சுவாசங்களை செலவழித்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். மற்றவர்களுக்கு ஒரு நாள் என்றாலும் கூட உங்களுக்கு ஒன்றரை நாள் வீணாகி போகும். இப்படியே சுவாசத்தின் எண்ணிக்கை குறுகி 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 மனிதர்களுடைய ஆயுள் காலம் என்பதும் குறுகி போய்விடுகிறது. இங்கே ஒரு நாள் என்பதை இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களை கொண்டுதான் கணக்கிடப்படுகிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் மட்டுமே பராபரத்தை புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இந்த இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களும் இந்த ஆதாரஸ்தானங்களாகிய ஆறாதாரஸ்தானங்களிலே சுழன்று உடலை இயக்குகின்றன.
அவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று அழைக்கப்பட்ட இந்த ஆறு ஆதாரங்கள். இவை கடந்து நிற்கக்கூடிய ஆற்றல் இயக்கத்தின் சூட்சுமத்தானமாகிய சகஸ்திரதலம். இவையெல்லாம் இணைந்திருந்துதான் உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. சரம் என்றால் சுற்றுவது. அதாவது ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் இந்த ஆறு ஆதாரங்களிலே இருக்கக்கூடிய சக்கரங்கள் சுழல்கின்றன. இந்த சக்கரங்கள் சுழல்வதின் மூலமாக உடல் முழுவதற்குமாக ஜீவசக்தியாகிய வாயு என்பது எடுத்துச் செல்லப்படுகிறது. இதை புரியப்படுத்தும் விதமாகவே இந்த ஆறு ஆதாரங்களை பற்றி இங்கே எம்பெருமான் குறிப்பிடுகிறார். இதை ஒரு சிறிய விளக்கத்தின் மூலமாக புரியப்படுத்தலாம். நம் வீடுகளிலே மின்விசிறிகளை பயன்படுத்துகிறோம். மின்விசிறிகள் வேகமாக சுழன்ற போது காற்றை வீசி அந்த அறை முழுவதும் பரப்புவதை நாம் பார்க்கிறோம். இந்த மின்விசிறி சுழலக்கூடிய வேகத்திற்கு ஏற்றபடியாக காற்றின் சுழற்சி என்பதும் இருக்கிறது, காற்றின் வேகம் என்பதும் காற்றின் வீச்சு என்பதும் இருக்கிறது. இதை நாம் அனுபவத்திலே நன்கு புரிந்திருக்கிறோம். அதுபோல நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆதாரஸ்தானங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் சுழல்வதால் தான் உடல் முழுவதும் ஜீவசக்தியாகிய வாயு என்பது விசிறி அடிக்கப்படுகிறது. இதன் காரணமாகவே உடல் இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய மின்சார பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய கருவிகளுக்கு அதிக அளவிலான மின்சாரத்தை செலுத்தும் போது மின்சாரம் வேகமாக தீர்ந்து போவதும், மிக குறைந்த அளவு மின்சாரத்தை பயன்படுத்தும் போது அதிக நேரத்திற்கு மின்சாரம் நமக்கு பயன்படுவதும் நம்முடைய அனுபவத்திலே இருக்கிறது. அதுபோல சக்கரங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவற்றின் சுழற்சியின் வேகத்தை கட்டுப்படுத்தி சுவாசத்தின் ஓட்டத்தையும் கட்டுப்படுத்தி இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளை சுவாசத்தின் எண்ணிக்கைகளை குறைத்து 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 எவ்வளவு தூரம் நம்மால் சுவாசத்தை குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சுவாசத்தை குறைக்கும் போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசம் என்பது அதிகரிக்கிறது. ஜீவ பிரகாசம் என்பது அதிகரித்த போது பராபரத்தை அறியக்கூடிய பக்குவம் ஏற்படுகிறது. பராபரத்தை அறிய வேண்டும் என்றால் நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த சரநூல் நுணுக்கங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு எவர் ஒருவர் இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களின் எண்ணிக்கையை குறைத்து மிக மிக குறைவான சுவாசத்தை பயன்படுத்துகிறாரோ அவர் அதிக காலம் வாழ்வார். அது மட்டுமல்ல, அவர் பராபரத்தை அறிந்து கொள்வார் என்பதை உமாதேவிக்கு எம்பெருமான் ஈசன் உரைத்தார். அந்தப்படியே பாடலிலே கொடுத்திருந்தபடி இன்று நாம் விளங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த பதிவின் விளக்கங்களை திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பாருங்கள். அப்பொழுது மாத்திரமே எம்பெருமான் சொன்ன உண்மையான கருத்துக்கள் நமக்கு புரியும். மீண்டும் அடுத்த பதிவிலே அதி அற்புதமான கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.